விருத்தாச்சலம் தாலுகா ஆலடி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாமில் அமைச்சர் சி வி கணேசன் பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுகா ஆலடி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலாளர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு மனுக்களை பெற்று சிறப்புரையாற்றிய அதிகாரிகளுக்கு மனுக்களின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் வேல்முருகன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆர் சங்கர், எம் லட்சுமி, ஒன்றிய ஆதிதிராவிட நலக்குழு அமைப்பாளர் இளையராஜா, சிறுபான்மை அணி சையத் மீரான், கிளை கழக செயலாளர்கள் குணசேகரன், சண்முகம், பன்னீர்செல்வம், ஏழுமலை, வேல்முருகன், ஊராட்சி செயல் அலுவலர் செந்தில்குமார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.